செல்வ வளம் அள்ளித்தரும் வல்லக்கோட்டை முருகன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? முருகனின் அறுபடை வீடு போலவே இந்த கோவில் முருகனின் ஏழாம் படை வீடாக கருதப்படுகிறது. வல்லக்கோட்டை முருகன் கோயில் பதினைந்தாம் நூற்றாண்டில் புகழ் பெற்ற புலவர் அருணகிரிநாதரால் எழுதப்பட்ட திருப்புகழ் என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வல்லான் என்ற அரக்கன் தேவர்களை சித்திரவதை செய்தான். முருகப்பெருமான் அந்த அரக்கனை வீழ்த்தி இவ்விடத்தில் அமைதியை நிலைநாட்டினார். வல்லான் என்ற அசுரன் பேரிலேயே இந்த ஊருக்கு வல்லக்கோட்டை என்கின்ற பெயர் வந்தது. சுப்பிரமணிய பெருமானை வழிபட வேண்டும் என்பதற்காகவே இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் உண்டாக்கிய வஜ்ர தீர்த்தம் என்னும் தொட்டியும் இந்த கோயிலில் உள்ளது. மேலும் ஓம் சரவண பவா என்ற நாமத்தை உச்சரித்து இந்த குளத்தில் புனித நீராடினால் அனைத்து துயரங்களும் முடிவுக்கு வரும் என்பது ஐதீகம். மற்றும் இலஞ்சி என்னும் ராஜ்யத்தை ஆண்ட பகீரதன் என்றும் மன்னனால் கட்டப்பட்ட கோயிலாகும். கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த கோயிலை அவர் கட்டினார். வல்லக்கோட்டை முருகன் இழந்த செல்வங்களை மீட்டு தருவதில் வல்லவராக இருக்கிறார். இங்கு வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஏழு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் இழந்த செல்வங்களை திரும்ப கிடைக்கும், சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.